Sir, DJ talk channel சார்பாக வணக்கம்.
DJ Talk நேயர்களுக்கு வணக்கம்.
கடந்த சில நாட்களா தமிழகத்தில் கீழடி அகழ்வாராய்ச்சி பற்றியும் மற்றும் மதுரை முருகன் மாநாடு பற்றியும் பேசிட்டு வராங்க. அது குறித்து தங்களின் கருத்து என்ன என்பதை பற்றி சொல்லுங்க சார்.
கீழடி அகழ்வாராய்ச்சி என்பது இதுவரை வந்த தொல்லியல் துறையிலேயே மிக முன்னோடியான தமிழர் நாகரிகத்தை, அவர்கள் வாழ்வியலை அழகாக சித்தரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. கீழடி அகழ்வாராய்ச்சியில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் கண்டுபிடித்த பல்வேறு பொருட்கள் 2300 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழர்களுடைய நாகரிகம் என்பது, வாழ்வியல் என்பதும் நகர நாகரிகம் என்பதெல்லாம் மிக சிறப்பாக இருந்திருக்கிறது. அதைத்தான் இன்றைய தினம் ஏற்கக்கூடிய பாஜகவினரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்கு என்னென்ன முட்டுக்கட்டை போட முடியுமோ அத்தனை போட்டு பார்த்தார்கள். நம் தமிழகத்தை சேர்ந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் மிக தெளிவாக தன்னுடைய ஆய்வினை, தன்னுடைய கண்டுபிடிப்புகளை எல்லாம் தந்ததற்கு பிறகும் கூட அதை ஏற்றுக்கொண்டு வெளியே ஒப்புக்கொள்வதற்கு தயாராக இல்லாமல் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரே காரணம், தமிழர் நாகரிகத்தை ஏற்க மறுப்பது மட்டுமல்ல, தமிழ் மொழிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைத்துவிடக்கூடாது, தமிழர்கள் தான் தொன்மையான நாகரிகத்துக்கு சொந்தக்காரர்கள் என்பதையும் ஏற்றுக்கொள்கின்ற பெருந்தன்மை பாரதிய ஜனதா கட்சி இல்லை என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, தொடர்ந்து தமிழகத்தை புறக்கணிப்பதற்கும் தமிழர்கள் வாழ்வியலை பற்றி தவறாக பேசுவதற்கும் தமிழ் மொழியை இரண்டாம் தர மொழியாக மாற்றுவதற்கும் அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய முக்கியமான வேலை நம்மை போன்றவர்களுக்கு இருக்கிறது. பல பேருக்கு இங்கே புரியவில்லை, பாஜக என்ற இந்துத்துவ சக்தி எந்த விதமான மாற்றத்தை தமிழகத்திலே கொண்டு வர முயற்சிக்கிறது என்பதை பற்றியும் அதனால் என்ன விளைவுகள் ஏற்பட போகிறது என்பதை பற்றியெல்லாம் சிந்திக்க மறுக்கிறார்கள் ஒரு சில பேர். அவர்களுக்கெல்லாம் தெரியாது, நமது அடிப்படையான நாகரிகத்தை, அடையாளத்தை இழந்து விடுவோம் எதிர்காலத்தில் என்கின்ற உண்மையும் புரிதலும் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு வருத்தமான செய்தி. கீழடி மட்டும் 5300 பொருட்களுக்கு மேல் கண்டுபிடித்ததாக சொல்லுகிறார்கள். கிராமிய வாழ்வை மட்டுமல்ல, நகர்ப்புற வாழ்வை பற்றியும் அவர்கள் அன்றைய தினம் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிற பொழுது ஒரு தொன்மையான நாகரிகம் நமக்குரியது என்பதை, அந்த உரிமையை நாம் நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் நமது முக்கியமான நோக்கம். இதை வேடிக்கை என்னவென்று சொன்னால், திராவிட அரசியலை பேசுகிறவர்கள் அண்ணாவையும் பெரியாரையும் முன்னோடியாக காட்டுகின்ற அண்ணா திமுக இதில் மௌனம் சாதிப்பதுதான். தங்கள் வலிமையான எதிர்ப்பை கூட அவர்கள் சொல்வதற்கு தயாராக இல்லாமல் இருக்கிறார்கள். காரணம், கூட்டணி என்ற ஒன்று, எல்லாவற்றுக்கும் மேலாக அமித்ஷாவினுடைய கட்டளைக்கு அடிபணிந்து நடக்கிறார்கள் என்கின்ற சந்தேகம் இப்ப சமீப நாட்களாக தமிழக மக்கள் மனதிலே வருகிறது என்பதனையும் நான் இந்த நேரத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எந்த வகையிலும் இது தமிழகத்துக்கு உதவப் போவதில்லை. தமிழர்களால் வெறுக்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார் என்பதையும் நான் எச்சரிக்கையாக இந்த நேரத்தை சொல்ல விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் முருகன் மாநாடு ஒன்று நடத்தினார்கள். நம்மை பொறுத்தவரை ஆன்மீக மாநாடு நடத்துவது என்பது வரவேற்கத்தக்கது.
ஒவ்வொருவருக்கும் அவர்கள் மதம் முக்கியம், அவர் வணங்குகின்ற கடவுள் முக்கியம், அதில் உள்ள ஐதீகங்கள் எல்லாம் மிகவும் முக்கியமான ஒன்று. அதை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு அது தேவையான ஒன்றும் கூட. ஆனால் உயர்நீதிமன்றத்திலே கொடுத்த உத்தரவாதத்தை மறந்துவிட்டு அந்த மாநாட்டை முழுக்க முழுக்க பாஜக மாநாடாக நடத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நாக்பூர் நாடக கம்பெனியுடைய ஒட்டுமொத்த இயக்கத்தில் அந்த மாநாடு நடைபெற்றிருக்கிறது என்பதுதான் நம்மை போன்றதால் வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதில் நீதிமன்ற உத்தரவை மீறி அங்கே தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆட்சி மாற்றத்தை பற்றிய தீர்மானமோ பேச வேண்டிய அவசியம் அங்கே என்ன இருக்கிறது என்று நமக்கு தெரியவில்லை. அந்த மாநாட்டிலே பேசிய அண்ணாமலையாக இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், பவன் கல்யாண் என்று ஒரு புதிதாக ஒரு இரவலை கொண்டு வந்து தமிழகத்தில் இறக்கியிருக்கிறார்கள் ஆந்திராவில் இருந்து. அவர் பேசிய பேச்சாகட்டும், அவர்களெல்லாம் யாருக்கு எச்சரிக்கை விடுகிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் இவர்கள் யாரும் வந்து கற்றுக் கொடுக்க வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. என்னவென்று சொன்னால், தொன்மையான நாகரிகம் மட்டுமல்ல, அரசியல் ரீதியாகவும் மிகவும் பக்குவப்பட்ட ஒரு மாநிலம். கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு எல்லாவற்றிலேயும் முன்னேறி இருக்கிற ஒரு மாநிலம். பெருந்தலைவர் காமராஜர் போன்ற மகத்தான தலைவர்கள் அடித்தளம் அமைத்து தொழில் ரீதியாக, வர்த்தக ரீதியாக, கல்வியியல் ரீதியாக மக்களை தயார் செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்பெருந்தலைவர் காமராஜர் அமைத்த அந்த அடித்தளத்தில்தான் திராவிட கட்சியும் 60 ஆண்டு காலம் தன்னுடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இவையெல்லாம் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டவர்களை சிந்தித்து பார்ப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். இந்துக்கள் கடவுளர்களாக நிறைய பேரை வணங்குகிறார்கள், நிறைய பூஜை செய்கிறார்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு அது ஒரு முருக பக்தர்கள் மாநாடு என்று போடுவதின் நோக்கம் என்ன? திருப்பரங்குன்றத்திலே அமைதியாக இருக்கக்கூடிய அந்த சூழலை கெடுப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்பது பட்டவர்த்தனமாக நமக்கு தெரிகிறது. இவர்கள் செய்த கடந்த கால முயற்சியெல்லாம் தோற்று போய்விட்டது. இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் அரசியல் ரீதியாக சிந்திப்பதில்லை. அவர்கள் எல்லா கடவுளையும் வணங்குகிறார்கள், எல்லா கோயிலுக்கும் போகிறார்கள். யாரும் எதுவும் அதை பற்றி குறை சொல்வதும் இல்லை, எதிர்மறையாக பேசுவதும் இல்லை. வேறு சில கட்சிகள் திராவிட கட்சிகள் என்ற பெயரில் இருப்பவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அது கருத்து. அதை தாண்டி இந்துக்கள் இணையம் கோயில்களை நோக்கி வருகிறார்கள், தன் மத நம்பிக்கையிலே பிடிப்போடு இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதை புதிதாக எடுத்துக்காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது எதற்காக முருக பக்தர்கள் மாநாடு என்று போட வேண்டும்? அந்த மாநாட்டை முழுக்க முழுக்க இந்து மதத்தை பற்றி ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பித்திருக்கலாம், முருகக் கடவுளை பற்றி பேசியிருக்கலாம், எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழர் நாகரிகத்தை பற்றி பேசியிருக்கலாம், சமயமும் தமிழர்கள் வாழ்வும் எந்த அளவுக்கு பின்னி பிணைந்திருக்கிறது என்பதை பற்றி எல்லாம் கூட பேசியிருக்க முடியும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு முழுக்க முழுக்க ஆட்சி மாற்றத்தை பற்றி பேசுகிறார்கள், அரசியல் பேசுகிறார்கள், மற்றவர்களை தாக்கி பேசுகிறார்கள் என்று சொன்னால் அது என்ன நோக்கம்? அது மட்டுமல்ல, திராவிட கட்சியை சார்ந்த குறிப்பாக அதிமுக தலைவர்கள் கூட இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் முன்னிலேயே தந்தை பெரியாரை பற்றி, அண்ணாவை பற்றி அவர்கள் கேலியாக அங்கே வீடியோ போடுகிறார்கள். அதையும் பார்த்து கொண்டு இவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் போதுதான் எந்த அளவுக்கு பதவிக்காக, தேர்தல் கூட்டணிக்காக அதிமுக அவர்களிடத்திலே அடிமைப்பட்டு போயிருக்கிறது என்பதையும் வெட்ட வெளிச்சமாக தமிழக மக்களுக்கு காட்டியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏன் கோபம் வரவில்லை என்று நமக்கு தெரியவில்லை. இதற்கு கூட ஏதாவது ஒரு நொண்டிச்சாக்கு அவர்கள் சொல்லுவார்கள். என்னை பொறுத்தவரை நான் தெளிவாக சொல்ல விரும்புவது, தமிழக மக்கள் எந்த காலத்திலேயும் அரசியலையும் ஆன்மீகத்தையும் ஒன்றாக இணைத்து பார்த்தது கிடையாது. தேர்தல் நேரத்து முடிவு என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு என்று அழகாக பிரித்து பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். உண்மையிலேயே இவர்களுக்கு இந்து மதத்தின் மீது நம்பிக்கை இருக்குமேனால் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை களைந்திருக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவதற்கு பார்த்திருக்க வேண்டும். அதிலேயும் எளியவன் வலியவன் என்கின்ற வேறுபாடு எவ்வளவு இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். இன்னும் சில கோயில்களிலே தாழ்த்தப்பட்ட மக்கள் உள்ளே நுழைவதற்கு எத்தனை கடுமையான சட்டங்கள் இருக்கிறது என்பதை பார்த்திருக்க வேண்டும். இதையெல்லாம் மறந்துவிட்டு அதை பற்றியெல்லாம் அக்கறை இல்லாமல் இந்து மதத்தை வளர்ப்பதற்குண்டான சரியான தீர்வுகளை சொல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் மாநாடாக நடத்துகிறார்கள். முருக பக்தர்கள் மாநாடு என்று நடத்தினால்தான் கூட்டம் கூடும் என்பதற்காக குறுகிய புத்தியோடு RSS கூட்டம் இன்றைய தினம் அந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். நிச்சயமாக தமிழகத்திலே இந்த மாநாட்டினுடைய விளைவு என்பது பாஜக அதிமுக கூட்டணிக்கு எதிராகத்தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக அதிமுக தொண்டர்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். அதிமுக முன்னணி தலைவராக இருக்கக்கூடிய சில பேர் வேண்டுமானால் தங்கள் சுயநலத்துக்காக அதை விட்டுக் கொடுத்திருக்கலாம். உடனடியாக இந்த வீடியோவை பார்த்தவுடன் என்ன செய்திருக்க வேண்டும்? அப்பொழுதே கண்டனத்தை தெரிவித்து விட்டு அங்கே கலந்து கொண்டிருக்க முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வெளியே வைத்து வேண்டாமா? அதையெல்லாம் விட்டுவிட்டு அங்கே அமர்ந்து இறுதி வரை பார்த்து விட்டு வருகிறார்கள் என்று சொன்னால் இது எந்த விதமான அடிப்படை நாகரிகம்? வேண்டுமானால் சொல்லுவார்கள், நாங்கள் நாகரிகம் கருதி இருந்தோம் என்று சொல்லுவார்கள். அந்த நாகரிகம் மாநாட்டை நடத்தியவர்களுக்கு இருக்க வேண்டுமா வேண்டாமா? எனக்கு இன்னொரு சந்தேகத்தை கூட நான் இங்கே வெளிப்படுத்த விரும்புகிறேன். ஒருவேளை அதிமுகவோடு பாஜக சேர்ந்ததால் மிக கடுமையான எதிர்ப்பு தமிழகத்தில் இருக்கிறது. இந்த கூட்டணி ஒருவேளை மக்களிடத்திலே எடுபடாமல் போய்விட்டால் என்கின்ற அச்சத்தின் காரணமாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் அதிமுகவும் பாஜகவும் பிரிந்து நின்று ஒரு நாடகம் நடித்தார்கள் அல்லவா? அதுபோல வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலையும் ஒரு நாடகத்தை நடத்த துவங்கியிருக்கிறார்கள் என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. காரணம், அதிமுகவை தனியாக வந்தால் நடிகர் விஜயோட கட்சியோடு ஒன்றாக சேர்ந்து திமுகவுக்கு எதிராக ஒரு அணியை அமைக்க வேண்டும். பாஜகவோடு சேர்ந்தால் அது முடியாமல் போய்விடுமோ என்கின்ற அச்சத்தில் கூட இப்படிப்பட்ட ஒரு சீண்டலை அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. உள்ளூர எடப்பாடியும் பாஜக தலைவர்களும் இப்படி ஒரு கருத்தொற்றுமையோடு உள்ளடி வேலை செய்கிறார்கள் என்கின்ற சந்தேகம் கூட எனக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது என்பதை நண்பர்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
தங்களோட கருத்தை மிக தெளிவாகவும் மக்களுக்கு புரியுற மாதிரியும் சொன்னதுக்கு DJ Talk channel சார்பாக நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.